கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன அனிமே பார்க்க போகிறோன்னா ரீஎன்கார்னேட் அஸ் அப்ரைசல் எபிலிட்டி. இந்த அனிமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் பார்த்து முடித்தேன். கம்மியான எபிசோட் தான் இருக்குது. சீசன் 1ல் 12 எபிசோட் இருக்குது. ஈஸியாகவே பார்த்துடலாம். நான் ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன், இந்த அனிமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்காக தேடி கொண்டு வந்திருக்கேன் இந்த அனிமே. இந்த அனிமேல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து ஒரு இடத்துல வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான். வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் பெரிய ஆளாக தான் இருப்பான். அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து சடனாக வந்து இறந்துடுறான். அதுக்கு பிறகு ரீஎன்கார்னேஷன் ஆகி அடுத்த வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நோபலாக பிறக்கிறான். நோபலாக பிறக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு ஸ்கில் கிடைக்குது. அந்த ஸ்கில் தான் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் என்ன பவர் இருக்கோ அவங்களுக்கு வந்து இவனால் கண்டுபிடிக்க முடியும். அப்புறம் இவ அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நாட்டுக்கு லார்டாக இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த பவரை யூஸ் பண்ணி நிறைய ஃப்ரெண்ட்ஸஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்களை அவங்க கூட சேர்த்து அந்த கிங்டம்மை எப்படி வழி நடத்துகிறான், அதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைலாம் வந்து சால்வ் பண்ணான், அவன் ஒரு கேப்டனுக்கான பதவி கொண்டவன் எப்படிலாம் அந்த பவர்ஸை யூஸ் பண்ணுறான், அப்படி தான் அந்த அனிமே மூவ் ஆகிட்டே இருக்கும். இந்த அனிமேல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ லாஸ்ட்டில் எம்பரர் அளவுக்கு ஆவதுக்கு கூட தகுதி இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் ஆவனானா இல்லையா, அப்படி சூப்பராக கொண்ட அனிமே தான் இந்த அனிமே. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே பார்க்கறதுக்கு ஒர்த்தான அனிமே தான். ரொம்பவே நல்லா இருக்குது. எபிசோடு வந்து கொஞ்சம் தான் குறவாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் ஒன்று ஒன்றா பொறுமையாக பார்த்தா போதும். ரொம்பவே நல்லா இருக்குது. இங்கிலீஷில் பாருங்கள், இங்கிலீஷில் நல்லா இருக்குது. இங்கிலீஷ்லேயும் இல்லைன்னா நீங்கள் வந்து ஜப்பனீஸில் பாருங்கள், சப்டைட்டில் போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்பவே நல்லா தான் போயிருக்கு அனிமே. இந்த அனிமே உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதோட இந்த வீடியோ வந்து இது எண்டுக்கு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை இதுவரை பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு அனிமே ஃபேன் தான். அதுலேயும் மஸ்ட்டு இங்கிலீஷ் ஜப்பனீஸ் பார்க்கக்கூடிய ஃபேன் தான். அதனால் எனக்கு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. அதுக்கப்பிறகு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அனிமையை வந்து இங்கிலீஷ் ஜப்பனீஸில் பார்க்க சொல்லுங்கள். தமிழில் வந்து நிறைய வந்து சென்சார் பண்ணுறாங்க, சீன்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடுறாங்க. நிறைய அனிமே தமிழில் நல்லா தான் இருக்குது. ஆனால் முக்கியமான அனிமேக்கெல்லாம் சீனெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டா அது நல்லா இருக்காது. அதனால தான் நான் வந்து இப்படி வந்து ஒரு ஜப்பனீஸ் இங்கிலீஷ் அனிமையை வந்து ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டே வரேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். தமிழில் நல்ல அனிமே இருந்தாலும் அதுவும் கொண்டு வருவேன். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் PLATINUM REVIEW.